ஜெய் வாராகி. வணக்கம். வாழிய நலம். நமது வளர் வாராஹி யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆஷாட நவராத்திரி இதை பற்றி தான் வந்து நேற்று பதிவு போட்டேன். அடுத்தடுத்த நாட்களில் ஆஷாட நவராத்திரி எப்படி செய்கிறது என்னங்கிறத இந்த பதிவுகள்லையும் வரக்கூடிய பதிவுகள்லையும் பார்க்கலாம். வீற்றிருப்பாள் அன்னை நவகுணத்தில் நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள், கழிவந்தணுகாமல் என் கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என் தங்க சபாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை யாழும் குலதெய்வமே. அன்னையாகப்பட்டவள் வாராகி அம்பிகை நமக்கு குல தெய்வமாக நம்மை காத்து ரட்சித்து கொண்டிருக்கின்றாள். தற்சமயம் வந்த தேவதை இல்லை இந்த அம்மா. வேத காலங்கள் இருந்தே வந்து இந்த அம்மா வந்து இருக்காங்க. எங்கேயுமே எப்பவுமே கொண்டாடினால்தான் குழந்தையும் தெய்வம், கொண்டாடினா குழந்தையும் தெய்வம். அதில் எந்தெந்த நேரத்தில் அன்னை தன்னுடைய சொரூபத்தை ராஜராஜேஸ்வரி பராபட்டாரிகா தன்னுடைய சொரூபத்தை மாற்றிக்கொண்டு மக்களுக்கு எப்போ எது தேவையோ அதுபோலவே காட்சியளிக்கிறார். இந்த அம்மா வேற இல்லை, அந்த அம்மா வேற கிடையாது. லலிதா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி தான். இதில் எந்த விதமான ஐயப்பாடும் வேண்டாம். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பூஜை பூக்கள் முதற்கொண்டு அனைத்துமே ராஜராஜேஸ்வரியினுடைய திருவடியிலே சாரும். இந்த பூஜா விதிமுறைகள் அப்படிங்கிறது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி ஆஷாட நவராத்திரி துவங்குது. காலையில் முடிந்தவரை கணபதி யோகம் செய்யலாம். கணபதி யோகம் செய்ய முடியாதவர்கள் நாட்டு மாட்டு கோமியம் வாங்கி வீடு முழுவதும் தெளித்து கொண்டு மாவிலை தோரணம் கட்டி அற்புதமாக மாலை வேளையில், காலையில் கணபதி பூஜை செய்துட்டு மாலை வேளையில், அல்லது காலையில் கணபதி பூஜை செய்ய முடியலைனாலும் கூட பரவாயில்ல, மாலை வேளைகளில் பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது கணபதி பூஜை செய்து கணபதியை மஞ்சளில் பொறி பிடித்து வச்சு செஞ்சு அதன் பிறகு பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜா விதிமுறைகள் அப்படின்னா முடிந்தவரை வந்து சாப்பாடுங்கிறது வந்து முக்கியம். சாப்பாடு வந்து மிகச் சரியாக இருக்கணும். சைவ சாப்பாடு அசைவமாகாது. அதே போல் வந்து வெளியில் எங்கேயும் சாப்பிடக்கூடாது. வெளியே வந்து தீட்டு வீட்டுகளுக்கு இறப்பு, பூப்பு, பிறப்பு இந்த மூன்று தீட்டு வீட்டுகளுக்கு போகக்கூடாது. போனால் என்னங்க ஐயா அப்படின்னா, போனால் சாநித்தியம் கெட்டு போயிடும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அது போகக்கூடாது. போகாமல் இந்த பூஜை செய்து பரிபூரணமாகிற வரைக்குமே வந்து இதை வந்து கடைபிடிக்கணும். மது, மாமிசம், இல்லற வாழ்வு, புகையிலை இந்த வஸ்துக்கள்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் தவிர்க்கிறது இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு சொன்னாங்களா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இதெல்லாம் படைக்கணும்ல, அவங்களுக்கு இதெல்லாம் படைக்கலாம். ஆனால் நாம் வந்து தவிர்க்கிறது என்னென்னா, பூஜையில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து போயிடும். பீடி சிகரெட்டு குடிக்கிறவங்களாக இருந்தால் அல்லது வெத்தலை வாக்கு புகையில் போடுறவங்களாக இருந்தால் மந்திரங்களில் வந்து ஜெபம் பண்ணும்போது தடங்கல்கள் ஏற்படும். அதனால் வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி நீங்கள் எந்த தவறு செய்தோம்னாலும் அது வந்து சுவாமிக்கு ஒன்றும் பாதிக்காது. சுவாமி வழிபாடு செய்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு. அதுக்காகத்தான் அது கட்டுப்பாடு. இல்லற வாழ்வு சுத்தமாக ஆகாது. இதெல்லாம் வந்து செய்யணும். அதே போல் மாலை வேளையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிங்கனாலும் சரி, ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிங்கனாலும் சரி, எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அதுதான் அந்த ஒன்பது நாளும் வந்து அதே டைமில் தான் ஆரம்பிக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, அதே நேரத்தில் நீங்கள் எப்போ ஆரம்பிச்சிங்க அந்த நேரத்தில் அம்பாள் வந்து அங்கே வந்து உங்களுக்காக காத்துட்ருப்பாங்க. வெளியூர் பிரயாணம் ஆகாது. வெளியூர் பிரயாணம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வந்து மிகச்சரியான நேரத்தில் ஆரம்பிக்க முடியாது. அதனால் வெளியூர் பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்லது. முடிந்தவரை சைவ சாப்பாடு தான் வந்து சைவ சாப்பாடு தான் முழுமையாக. முடிந்தால் வந்து விரதம் இருக்கலாம். அது பெண்களாக இருந்தது அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு வந்து இந்த மாதவிலக்கு காலம் அந்த காலத்தில் வந்ததுன்னா இதில் ஆரம்பிச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து இருந்தது அப்படின்னு சொன்னோன்னா மறுபடியும் ஒரு மூணு நாள் வந்து நீங்கள் தலைக்கு குளிக்கிற வரைக்கும் விரதம் இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் பூஜை செய்ய முடியாது. அதன் பிறகு வந்து கடைசியாக கடைசி இரண்டு நாட்கள் இருந்து அப்படின்னா பரிபூரணம் பண்ணிக்கலாம், பூஜையை பூரணம் பண்ணிக்கலாம். ஆனால் அதே போல் கடைசியே இந்த மூன்று நாட்களுக்கு முன்னால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பரவாயில்ல, நீங்கள் எப்போவுமே வந்து இது இயற்கை உபாதை, இறைவனாக கொடுத்தது. இது ஒரு அதாவது பெண்களுக்கு அம்பாள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அதனால் அதை வந்து நொந்துக்கு கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வருத்திக்கு கொள்ளக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி மனசு நோகக்கூடாது அப்படிங்கிற பெ அதுவும் பெண்கள் மனசு நோகக்கூடாது. அப்படி இருந்து நீங்கள் மறுபடியும் அந்த மூணு நாள் கழித்து அல்லது அந்த அந்த டைமே முடிஞ்சிருச்சுனாலும் பரவாயில்ல, மறுபடியும் வந்து நீங்கள் வந்து அந்த பூஜையை பரிபூரணம் பண்ணிக்கலாம். அதே போல் ஒம்பது நாள் பூஜை அப்படிங்கிறத நீங்கள் பத்து நாளாக வந்து இது பண்ணிக்கணும். ஒம்பது நாள் வந்து ஆஷாட நவராத்திரி, அதே போல் பத்தாவது நாள் தசமி திதி, அதில் வந்து பட்டாபிஷேகம் நடக்கக்கூடிய நாள். தசமி திதியில் பரிபூரணம் பண்ணி மகாலட்சுமி வழிபாடு செய்து, ராஜராஜேஸ்வரி லலிதா பரமேஸ்வரியை வழிபாடு செய்து இந்த பூஜையை பூர்த்தி செய்யலாம். ரொம்ப அற்புதமான பூஜை இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த பூஜையை செய்து சிறப்பான பலன்களை அடையுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.